அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் வந்து சசி. இப்போது எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து விடாமல் லூஸ் மோஷன் ஆச்சுன்னா வந்து என்ன செய்வேன்னா, சுடு தண்ணி வந்து காய வச்சு வெத வெதப்பான அளவில் ஆற வச்சுட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து இப்போ சர்க்கரையும், அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து உப்பும் கொஞ்சமாக வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து கலந்து அதை வந்து குடிப்பாட்டுவேன். இப்படி க குடிப்பாட்டும் பொழுது நீர் வந்து ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் கலந்த ஒரு சேர்மம், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சுகர் வந்து குளுக்கோஸ், என்னது கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன், இது வந்து ஒரு சேர்மம். சோடியம், உப்புக்கு பேர் வந்து சோடியம். இது இந்த மூணு எல்லா தனிமங்களும் வந்து சேர்ந்து வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால், உடலில் ஏற்படுகின்ற அந்த பேதியினால் ஏற்படக்கூடிய அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த கிருமிகளை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இது எல்லாத்துக்குமே வந்து இருக்குது, சரிங்களா? நமக்கு கடவுள் வந்து கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே என்னது, ஒரு மருத்துவ குணம் வாய்ந்ததாக தான் வந்து இருக்குது. அதே மாதிரி சாதாரணமாகவே நீர் வந்து நமக்கு நிறைய தாதுக்கள் நிறைந்தது இல்லைங்களா? நிறைய வந்து தாது உப்புக்கள் வந்து நீரில் தான் இருக்குது. நம்ம நீர் வந்து குடிக்கும் பொழுதே நம்ம உடம்புக்கு நிறைய தாது உப்புகள் வந்து நமக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து குளுக்கோஸ் பவுடராக இருக்கிறது, சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டாவே என்னது அது குளுக்கோஸுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ வந்து இது என்னது, இது ஒரு கிறிஸ்டல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. குளுக்கோஸுன்றது வந்து இன்னும் வந்து நைஸாக இருக்குது. அது வந்து என்னது, கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இது கலந்த ஒரு சேர்மம். உப்பு சமைக்கிற சாதாரண உப்பு வந்து சோடியம், என்ஏ சோடியம் வந்து இருக்குது. ஸோ இதில் இது மூணு காம்போனன்ட்ஸும் வந்து நம்ம சேரும் பொழுது குழந்தைங்களுக்கு அந்த லூஸ் மோஷன் எந்த அந்த பாக்டீரியானால் வந்து ஏற்படுதோ அதை உடனே வந்து என்ன பண்ணுது, போய் இது க்யூர் பண்ணி அதற்கு எதிராக வந்து எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புல வந்து தோற்றுவிக்குது. ஆன்டிஜென் ஆன்டிபாடி பைண்டிங் எல்லாம் உருவாகி அந்த தொற்றை வந்து நம்ம உடம்புல இருந்து நி வெளியேற்றிட்டு குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை வந்து கொடுக்குது.